கோடி சமப்பிரபா வைத்தனம் குருமே தேவா சர்வகாரேஷு சர்வதா. நாம் இப்பொழுது இந்தியா பா பாரத தேசத்திலே தமிழ்நாட்டில் உள்ள காஞ்சி மாநகரம், காஞ்சி மாநகரத்தை பற்றி தெரியும். இங்கே பூலோகத்திலே நாம் பார்க்க முடியாதது, கேட்க முடியாத அத்தனையும் கிடைக்கின்ற அற்புதமான மகான்கள் அவதரித்தது. உதாரணமாக காஞ்சி மகா பெரியவாளை நமக்கு எல்லோருக்கும் தெரியும். மகான் சேஷாத்ரி சுவாமிகள் அவதாரம் பண்ண திருத்தலம். இப்படி பல கோடி மகான்கள் நித்திய அக்னிஹோத்திரம் செய்கின்ற இந்த புனிதமான பூமியில் இருக்கின்றதான் இந்த சர்வ தீர்த்தகுளம் நமது அகஸ்திய விஜயத்திலே கடந்த மாத இதழிலே போட்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் அங்குதான் இருக்கிறோம். இன்று விசுவாவசு வருஷம் தனுர் மாதம் மார்கழி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை துவாதசி கூடிய இந்த நல்ல நாளிலே இந்த ஆலயத்திலே வந்து வழிபடுகின்றோம். இங்கே இருக்கின்ற சுவாமி ஸ்ரீ கங்காதீஸ்வரர், கங்கையை சடையில் அணிந்து கொண்டு கங்கா கங்க வனேஸ்வரர், கங்காதீஸ்வரர், இப்படி காமாட்சி அம்பாள் இங்கே இருக்கின்றார். காமத்தை முறியடிக்கின்ற பல கோடி எண்ணங்கள், ஆசைகள் தான் காமம். இந்த காமத்தை கோடு இட்டு நமக்கு கொடுத்ததான் காம கோடி பீடாதிபதி பீடம் என்று சொல்வார். காமம் என்பது பலவிதமான ஆசைகளை ஒத்து வருவது. ஆகினால் காமம் என்கின்றதுக்கு பலவிதமான உள்பொருள் இருக்கின்றது. கங்காதீஸ்வரர், இந்த கங்கா கங்கேச்ச யமுனே செய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதியும் கூறு என்று சொல்லும்போது நான் அப்படி சொல்லுதான் நீராட வேண்டும் என்று பல குருமார்கள், ஏன் நமது வாத்தியார் இந்த காலத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த சர்வதீர்த்த குலையில் உள்ள குளத்தின் அருகில் உள்ள ஸ்ரீ கங்காதீஸ்வரர் ஆலயத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த ஆலயத்தில் பூஜை செய்கின்ற ஆலய அர்ச்சகர்
தியாகராஜன்.
திரு தியாகராஜன் அவர்கள் இந்த இந்த குலத்தை பற்றியும் இந்த சுவாமியை பற்றியும் கொஞ்சம் சிற்றுரையாக உங்களுக்கு சொல்வார்.
கிருஷ்ணமூர்த்தி.
சொல்லுங்க.
நமஸ்காரம். ஓம் நம சிவாய. சதாசிவ சமாரம்பா ஸ்ரீ வல்லபம் அஸ்மதாச்சாரிய வர்ணம் வந்தே குரு பரம்பராம்.
வந்தே குரு பரம்பராம்.
இந்த சர்வதீர்த்த குள காஞ்சிபுரம் சர்வதீர்த்த குளத்துல இந்த மேற்கு பார்த்தாப்புல ஈசான திக்பாகத்துல இந்த சுவாமி பேரு கங்காவர்ணேஸ்வரர். சுவாமியோட வரலாறு சொல்றதுக்கு முன்னாடி இந்த குளத்தோட மகிமை என்னன்னா, சர்வதீர்த்த குளம் என்னன்னா, இந்த குளம் வந்து கலியுகத்தோட இது கிடையாது. இது என்னன்னா, எப்போ பெரிய ஆறு வந்து காமாட்சி அம்பாள் வந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணி மணல் இங்க பிடிச்சி வச்சாரோ, அப்போ சுவாமி என்ன பண்ணார், அந்த எல்லா தீர்த்தத்தையும் அவர் ஜட்டையில இது பண்ணிட்டு இந்த சர்வ தீர்த்த குளத்துல தான் அவர் ஜட்டையிலேருந்து கொண்டு வந்து சேர்த்தார். ஸோ எல்லா பவித்திர தீர்த்தமும் கங்கா, யமுனா, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரின்னு சொல்லி எல்லா பவித்திர தீர்த்தமும் சுவாமியோட ஜட்டையிலேருந்தே இங்க வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ அதான் இந்த சர்வ தீர்த்த குளத்தோட மகிமை. ஸோ இங்க வந்து இந்த சர்வதீர்த்த குளத்தோட இன்னொரு மகிமை என்னன்னா, ராமரே அவர் வந்து வனவாசத்துல இருக்கும்போது தான் அவர் அப்பாவோட சிவலோக பிராப்தி ஆச்சு. அப்போ அவரே வனவாசம் மு- பதினாலு வருஷம் வனவாசம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்கே தான் வந்து அவ அப்பாவுக்கு திதி கொடுத்தார். ஸோ இது ராமாயண க- துவா- திரேதா கிருத்த யுகத்துக்கு முன்னாடியோட எந்த யு யுகத்தோட அஹ், குளம் அது. ஸோ இந்த குளத்தோட அவ்வளோ மகிமை. ஸோ அந்த நேரத்தில் அப்போல்லாம் வந்து கலியுகத்துக்கு முன்னாடி யுகத்துலலாம் தேவர்களே பூமியில வந்து பூஜை பண்ணியிருந்தார் சுவாமிக்கு. அந்த மாதிரி இந்த சர்வதீர்த்த குளத்துல பன்னெண்டு லிங்கம், ராமர், சீதை, லக்ஷ்மணர், காசி விஸ்வநாதர், இந்த மாதிரி சொல்லி பன்னெண்டு ஜோதிர்லிங்கம்னு சொல்ற பாரத ஜோதிர்லிங்கம் மாதிரி இங்கே இருக்கு. அதுல இங்க ஒரு சுவாமி ஜஞ்சாவருணேஸ்வரர். அப்போ ஒரு கங்கைக்கு வருணருக்கு ஒரு போட்டி இருந்தது, யாரு பெரிய சிவபக்தர்னு. ஸோ அவ ரெண்டு பேருமே இந்த சிவன் இந்த பூஜை பண்ணி சிவன் பிரசித்தமா ஆகி இந்த குளத்துல தான் இங்கே தான் வந்து சிவன் வந்து கங்கை கங்கையில ஸ்நானம் பண்ணா எல்லா பாவமும் போகிற அந்த நம்ம சொல்றோம் இல்லையா, அது வந்து கங்கைக்கு அபாம்பதிங்கிற பட்டமும் வருணர் வர தண்ணிக்கே அதிபதி. வருண் தண்ணியெல்லாம் மய கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஸோ வருணருக்கு வருணர் தான் காட் ஆஃப் வாட்டர். ஸோ வருணருக்கு ஜலாதிபதிங்கிற பட்டமும் சர்வ தீர்த்த குளத்துல இங்கே தான் சுவாமி வந்து இவ கங்கை அண்ட் வருணருக்கு கொடுத்தார். ஸோ இந்த இடத்துல இவ பூஜை பண்ணது இது சுவாமி மேற்கு பாதாப்புல இருக்க ஈசான திக்பாதம் சதுரலிங்கம்.
அதாவது நீங்கள் சொல்கிறது மேற்குங்கிறது வருணனுடைய திக்கு, சரியா? வருணனுடைய பாகம்.
வருணரோட பாதம்.
ஆகையினால வருணன் வருணனுடைய திசையை பார்த்து கொண்டிருக்கிறார்.
கொண்டு. ஸோ இது அவ்வளோ மகிமை இந்த ஜஞ்சாவருணேஸ்வரர். And S.